ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. ஒரு ஒருத்தவங்களும் ஏமாறக்கூடாதுங்க. Trichy பக்கத்தில் Thuvarankurichi ஏரியாவில் வந்து மூணு பெண்கள் நல்ல வேடம் அணிஞ்சு நல்லா நோட்டம் விட்டு திருடுறதுக்கு ஒரு நோட்டம் போட்டிருக்காங்க. இது வந்து சந்தேகப்பட்டு பொதுமக்கள் ஆகிய எல்லாரும் வந்து போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. உண்மையாக சொல்கிறேன், நாடு வந்து சரியில்லைங்க. ஹெல்ப்புக்குன்னு வந்து கேட்பாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் தயவுசெய்து தயவுசெய்துன்னு. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேங்க. உண்மையாக ஒருத்தவங்க வந்து ஹெல்ப்புக்குன்னு கேட்டு அவங்கள வண்டியில் ஏற்றலை. ஒரு ஒருத்தவங்களுக்கு திடீர்னு வந்து அட்டாக் மாதிரி வந்துடுச்சு, எமர்ஜென்சி சுச்சுவேஷன். அவங்களுக்கு யாருமே வந்து வழியில் வந்து ஹெல்ப் பண்ணலை, நிறுத்தலை ஒரு வண்டி கூட ரோட்டில். எந்த அடிப்படையில் நிறுத்துவாங்க? இந்த மாதிரி ஃபோர்ஜரி கும்பல் அதிகமாக இருந்ததுன்னா நல்லவங்க ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எப்படிங்க முன் வருவாங்க? எல்லாரையும் பார்த்தா இந்த உலகத்தில் கண்ணோட்டத்தில் கெடுதலை தான் பார்ப்பாங்க. ஒரு கெடுதல் நடந்துச்சுல்ல, எல்லாரையும் அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. ஒருத்தவங்களை எப்படி வழியை வந்து ஹெல்ப் பண்ணுறது இந்த காலத்தில்? யாரை நம்புறது? யோசிச்சு பாருங்கள். உண்மையாக ஒரு பேஷண்ட்டு துடிச்சிட்டு இருக்காங்க, ஒரு ஹெல்ப்பு கேட்குறாங்க, ஒரு வண்டியில் ஒரு இடம் தரல, எதை வச்சுங்க கொடுப்பாங்க? கொடுக்க மாட்டாங்க. ஃபோர்ஜரி மோசடி அதிகமாக இருக்குது. இந்த காரணத்தினால்தான் நமக்கு எதுக்கு வம்புன்னு அவங்க மட்டும் போயிடுறாங்க. ஏதோ ஒருத்தவங்க கடைசியாக ஒருத்தவங்க கொடுத்தாங்களாம் ஹெல்ப்பு, ஆனால் அதுக்குள்ளே மருத்துவமனைக்கு ரீச் ஆகிறதுக்குள்ளே அவர் இறந்து போயிட்டார், காப்பாற்ற முடியல. ஒரு நல்லவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்றாங்க, உண்மையாக ஹெல்ப்பு கேட்குறவங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. இது உண்மையாக இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சில ஃபோர்ஜரி கும்பல், மோசடி கும்பல் அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் உண்மையானவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. மனிதன் மனிதன் நேயம்ன்றது எங்கே காணாமல் போச்சு? ஏன்னா பயம். இங்கே நின்னா பயம், அங்கே நின்னா பயம், தும்புனா பயம், நடந்தா பயம், பயம். யார் எப்போ எந்த நேரத்தில் ஏமாற்றுவான்ற ஒரு பயம். அப்படிதாங்க காலம் போயிட்டுருக்கு, உலகம் போயிட்டுருக்கு. மக்களே ரொம்ப ரொம்ப உஷாராங்க. அதாவது எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குதுன்னு தெரியாதான், அங்கே போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடியாக இருக்குமா. சிந்தித்து செயல்படுங்க, ஏமாந்துடாதீங்க. உண்மையாக உதவி பண்ணுறவங்களுக்கு உதவி பண்ணணும், பொய்யா நடிக்கிறவங்களுக்கு உதவி பண்ணக்கூடாது. இதுதான் மெயின் கான்செப்ட். Trichy Thuvarankurichi ஏரியாவில் மூணு பெண்கள் வேடம் அணிஞ்சு ஏமாத்துற கும்பல் மாட்டியிருக்காங்க. Trichy Thuvarankurichi மட்டும் கிடையாது, எல்லா ஊர்கள்லையும் இது இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளாக விழிப்புணர்வு video வுக்காக இது உண்மையாக நடந்த சம்பவம், அதனால தான் உங்கள்கிட்ட share பண்ணுறேன். மக்களுக்கு போகணும், என் மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னோடய மக்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. நல்லவங்க என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது.
இந்த உலகத்தில் கெட்டவங்க வந்து வாழ்ந்துருவாங்க, நல்லவங்க ஏமாந்துட்டுருக்காங்க. தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.